ஐரோப்பிய ஒன்றியம் மேற்கொள்ளுகின்ற உதவி திட்டங்களில் கூட அவர் தடையாக இருக்கிறார் என்று சொல்லி அவர் மீது ஐரோப்பிய ஒன்றியம் பல தடைகளையும் கொண்டு வந்திருந்தது. அவர்கள் அதாவது ஹங்கேரிக்கு வழங்குகின்ற நிதியை கூட முடக்கும் நிலைக்கு சென்றிருந்தார். தனது படை எல்லையில் இருபதனாயிரம் நேட்டோ படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தங்கள் படையினரை தற்போது தயார் நிலைக்கு கொண்டு வந்திருப்பதாகவும், அதாவது இந்த களம் கள முனைக்கில் இப்போது பெலாருசையும் இழுக்கப் போகிறார்கள் போன்ற ஒரு தோற்ற ஒரு ஏது நிலைதான் காணப்படுகிறது. அமெரிக்காவின் பொருளாதாரம் வந்து டாலர் பேஸ் பொருளாதாரமாக தான் இருக்கிறது. அதனை அழிப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த சாங்காய் கூட்டமைப்பின் தற்போதைய நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, அல்லது பிரிக்ஸின் நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் அதில்தான் பெருமளவில் முனைப்பு காட்டுகிறார்கள். கடந்த எட்டு வருடங்களாக ஒரு தயார் நிலையில் வைத்துத்தான் இந்த போரை ஆரம்பித்திருக்கு. எனவேதான் அவர்களின் பொருளாதாரம் வந்து இவ்வளவு அழுத்தங்களுக்கு மத்தியிலும் தாக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கு. அமெரிக்கா வந்து இவ்வாறு சீனாவை சுற்றி தங்கள் தளங்களை அமைத்துக் கொண்டிருக்கின்ற அதே சமயம் இப்போ அமெரிக்காவின் ஊடகம் ஒன்று கூறியிருக்கின்றது, சீனாவின் புலனாய்வு தளம் ஒன்று கியூபாவில் அமைக்கப்பட்டிருப்பதாக. மீளொழுங்கு செய்வதற்கு செய்யும் போது பல நாடுகளில் பாரிய அளவு பிரச்சனைகள் உருவாகித்தான் இது ஒரு மீளொழுங்குக்கு வரும் போல் இருக்கிறது.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். உயிரோடை தமிழில் தொடர்ந்து வருகின்றது அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தானி, அனைத்துல உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்த்துக் கொண்டு வருகின்றோம். அந்த போரில் சில மாற்றங்கள் வருவதை மெது மெதுவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று சிலர் அவதானிகள் கூறுகிறார்கள். அப்படி இருந்தாலும் கூட ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் ஹங்கேரியினுடைய பிரதமருடைய பயணம், இந்த பயணம் தொடர்பாக எவ்வாறு பார்க்கப்படுகின்றது என்று கூற முடியுமா?
இப்போ ஹங்கேரி வந்து அந்த ரொட்டேஷன்ல ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்ற நாடுகள்ல இப்போது ஹங்கேரி வந்து அதனை ஏற்றுக்கொள்ளப் போகிறது. இந்த நிலையில் தான் ஹங்கேரியின் அதிபர் வந்து அவரை பொறுத்தவரையில் விக்டர் ஓபன் வந்து பல அந்த இந்த ஆரம்பம் தொட்டே இந்த போரில் எந்த விதத்திலும் உக்ரைனுக்கு உதவுவதற்கு அவர் முன்வரவில்லை. ஐரோப்பிய ஒன்றியம் மேற்கொள்ளுகின்ற உதவி திட்டங்களில் கூட அவர் தடையாக இருக்கிறார் என்று சொல்லி அவர் மீது ஐரோப்பிய ஒன்றியம் பல தடைகளையும் கொண்டு வந்திருந்தது. அவர்கள் அதாவது ஹங்கேரிக்கு வழங்குகின்ற நிதியை கூட முடக்கும் நிலைக்கு சென்றிருந்தார்.
ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவர் ஒன்றை கூறுகிறார் என்னென்றால், இந்த போர் வந்து தங்கள் பொருளாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் அளிக்கும் என்ற தான் அவர் கால் அன்று தொட்டு வலியுறுத்தி வருகின்றார். இப்போது அவர் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளப் போகின்ற நிலையில் அவர் வந்து கிவ்வுக்கு சென்றிருக்கின்றார். சென்று செலன்ஸ்கியை சந்தித்து பேசியிருக்கின்றார். ஆஹ் பேச்சு, அதாவது இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி, அதாவது அவர் கூறியது செலன்ஸ்கிக்கு என்னவென்று சொன்னால், உடனடியாகவே இந்த போரை ஃப்ரீஸ் பண்ணுங்கள் என்று சொல்லி, அதற்கு பிறகு முதல் போரை நிறுத்துங்கள், அதுக்கு பிறகு நாங்கள் பேசுவோம் என்று சொல்லி அதை கதைத்த பிற்பாடு மாஸ்கோவுக்கு சென்றிருக்கின்றார் வெள்ளிக்கிழமை. அப்ப வெள்ளிக்கிழமை சென்றது வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடம், மிகப்பெரிய ஒரு ஆத்திரத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் சென்ற உடனேயே நேட்டோவின் தலைவர் ஸ்டோலன்பர்க் ஒன்றை கூறியிருக்கின்றார், ஹங்கேரியின் அதிபர் ஓபன் சென்றது வந்து ஹங்கேரியை ரெப்ரசன்ட் பண்ணியே மட்டுமே தவிர நேட்டோவை அவர் பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என்று கூறி கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களும் ஹங்கேரி மீது இவ்வாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவ்வாறு தன்னி தான் தோன்றித்தனமாக சென்றதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூச்சலிட்டு வருகின்றனர். ஆனால் ஹங்கேரியின் அதிபர் ஒன்றை கூறுகிறார் என்னென்றால், நான் சமாதானம் பற்றி பேசுவதற்கு யாரிடமும் முன் அனுமதி பெற தேவையில்லை என்று கூறியிருக்கின்றார். அப்ப ஹங்கேரி அதிபருக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கும் வெள்ளிக்கிழமை பேச்சுக்கள் இடம்பெற்றது. இப்ப பூட்டின் ஒன்றை கூறியிருக்கின்றார் என்னென்றால், போரை போர் நிறுத்தத்துக்கு தாங்கள் உடன்பட போவதில்லை, போரை நிறுத்துவதென்றால் சொன்னால் முற்றாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி, அதாவது தற்காலிக போர் நிறுத்தம் ஒன்றுக்கு தாங்கள் உடன்பட போவதில்லை என்று சொல்லி, போர் என்றால் போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தாங்கள் உடன்படுவதாகவும், இந்த நான்கு பிரதேசங்கள் சப்ரோசியா, கேர்சன், லுகான்ஸ், டொன்பாஸ் பகுதிகளில் இருந்து உக்ரைன் படையினர் வெளியேற முதலில் வெளியேற வேண்டும் என்று சொல்லி அந்த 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 நிபந்தனையை முன்வைத்திருக்கின்றார். தாங்கள் உடனடியாகவே போரை நிறுத்துவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவே கூறியிருக்கின்றார்.
ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓபன் தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது கருத்து வேறுபாடு இருப்பதை நீங்கள் அவதானிக்கிறீர்கள். ரஷ்யா போர் தொடர்பாக இவர்களுக்கிடையில் இவர் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவராக இருக்கின்றார், ஆனால் தான் தலைமை என்ற அந்த வகையில் செல்லவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இதே நேரத்தில் நேட்டோ அணியும் இவருக்கு தெரியாமல் போயிருக்கின்ற என்று கூறும் பொழுது இவர்களுக்கிடையிலே ஒரு கருத்து முரண்பாடு இருக்கிறதா?
ஓ உண்மையில் அவர்களுக்கிடையில் ஹங்கேரிக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் நேட்டோவுக்கும் இடையில் நீண்ட காலமாகவே பிரச்சனைகள் போய்கொண்டுதான் இருக்கின்றது. கருத்து இரண்டால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நடவடிக்கை எதிலும், அதாவது ரஷ்யாவின் நிதியை நிதியை அபகரிப்பது, அதாவது ரஷ்யாவின் ஃப்ரீஸ் பண்ணி பண்ணின நிதியை உக்ரைனுக்கு வழங்குவது எதற்குமே ஹங்கேரி ஒத்துழைக்கவில்லை என்பது மட்டுமல்லாது நேட்டோ ஒரு போரில் இறங்கினால் கூட தாங்கள் அதற்கு அதில் பங்கெடுக்கப் போவதில்லை என்று ஹங்கேரி நேரடியாக கூறிவிட்டது. இப்ப அவர்களுக்கிடையில் உள்ள ஒரு பிளவின் வெளிச்சம், அதாவது இந்த போர் அடுத்த கட்டத்துக்கு செல்ல போகிறது என்ற நிலையில் ஹங்கேரி வந்து இதை நிறுத்த வேண்டும் என்பதற்கு தற்போது களம் இறங்கி இருக்கின்றது. ஆக்டிவ், இதுவரையிலும் அவர்கள் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தவர் இப்போது ஆக்டிவாக இறங்கி இருக்கிறார்கள் ஆஹ் இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி. அப்ப அவர் அங்கு ஒன்றை கூறியிருக்கின்றார், என்றால் இதனால் நீங்கள் ஆரம்பித்து விட்டீர்கள், இதனால் பொருளாதாரம் அழிந்து கொண்டிருக்கின்றது, பல நாடுகள் இயங்க முடியாத நிலையில் இருக்கின்றன என்று பல காரணங்களை அவர் ரஷ்யாவிலும் முன்வைத்திருக்கின்றார், கீவிலும் முன் வைத்திருக்கின்றார்.
இப்ப நீங்கள் கூறுகின்ற விடயங்களை பார்க்கும் பொழுது இந்த போர் உடனடியாக முடிவுக்கு வராது என்ற பேச்சுவார்த்தையில் ஈடுபட மாட்டாங்க. பல முயற்சிகள் எடுக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் தொண்ணூறு நாடுகள் சுவிட்சர்லாந்தில் கூடி பேசியிருந்தார்கள். ஆனால் இப்ப நீங்கள் கூறுகின்ற கருத்துக்களை பார்க்கும் பொழுது இந்த போர் உடனடியாக முடிவுக்கு வராது என்று எதிர்பார்க்க அப்படின்னா களமுனையில் எவ்வாறு இருக்கிறது?
களமுனை வந்து இப்போது இவர்கள் இந்த இன்னும் சில வாரங்களில் எஃப் சிக்ஸ்டீன் வகை விமானங்களை வழங்குவதற்கு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இறுதி அடுத்த கட்டமாக இப்போது ஜெர்மனி வந்து மேலும் இரண்டோ அல்லது மூன்று பேட்ரியாட் ஏவுகணைகளை வழங்க முற்பட்டு வழங்க தீர்மானித்திருக்கின்றது. வெவ்வேறு நாடுகளில் உள்ள பேட்ரியாட் வகை ஏவுகணைகளையும் அங்கு கொண்டு செல்வதற்கு முயற்சிக்கப்படுகின்றது. அமெரிக்கா பெருமளவான ஆயுதங்களை மீண்டும் இரண்டு தசம் மூன்று பில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஆயுதங்களை வழங்கி கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த போரை தொடர்ந்து நடத்துவதற்கு அவர்கள் முற்பட்டு நிற்கின்றார்கள். ரஷ்யாவை பொறுத்தவரையில் இந்த இவர்கள் வழங்குகின்ற ஆயுதங்களை தேடி அளிக்கும் பணிகளையும் தான் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஏழு எஸ் யூ டுவெண்ட்டி செவன் ரக விமானங்களை தரையில் வைத்து அளித்ததாகவும், இரண்டு மிக் டுவெண்ட்டி நைனை சுட்டு வீழ்த்தியதாகவும், பெருமளவான அமெரிக்காவின் ஏவுகணைகள் மற்றும் பல்குழல் உந்துகணை செலுத்திகளை அளித்ததாகவும் ரஷ்ய தரப்பு கூறுகின்றது. இப்போ பெரும் அதாவது களமுனையில் வந்து அவர்கள் பல பல கிராமங்களை கைப்பற்றி முன்னகர்ந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் இவர்கள் அதாவது உக்ரைனை பொறுத்தவரையில் ரஷ்யாவின் உள்பகுதிக்கு மீதான தாக்குதலில் தான் முனைப்பு காட்டுகின்றார்கள். ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்ட ரஷ்ய நகரங்கள் மீதான தாக்குதல்களில் கடந்த வாரம் கிட்டத்தட்ட ஏழு ஏழு பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதே போல ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதல்களிலும் பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பொது தாக்குதல் வந்து கார்கோவ் பகுதி மற்றும் ஒடிசா பகுதியை தான் மையமாக கொண்டிருக்கின்றது.
இந்த தாக்குதல் வந்து இப்ப ரஷ்யா சொல்கின்றது, இந்த இந்த வருடம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் புதிதாக படையில இணைவதற்கு ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள் என்று சொல்லியும் இணைந்திருக்கிறார்கள் என்று சொல்லியும் கூறியிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் படையினரை இப்போது களமுனைக்கு நகர்த்தி இருப்பதார். அதே சமயம் பெலாருஸ் ஒன்றை கூறுகிறது, தனது படை எல்லையில் இருபதனாயிரம் நேட்டோ படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தங்கள் படையினரை தற்போது தயார் நிலைக்கு கொண்டு வந்திருப்பதாகவும், அதாவது இந்த களம் களமுனைக்கில் இப்போது பெலாருசையும் இழுக்கப் போகிறார்கள் போன்ற ஒரு தோற்ற ஒரு ஏது நிலைதான் காணப்படுகிறது.
யுக்ரைனுக்கு ஆதரவு வழங்குகின்ற நாடுகள் இந்த போர் தொடர வேண்டும் என்று விரும்புகிறார்களா அல்லது இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், மேற்கத்திய நாடுகள் போரை தொடுத்தல், குறிப்பாக நீங்கள் ஈராக், ஆப்கானிஸ்தான் அந்த நாடுகளை பொறுத்த மட்டும் இவர்கள் நீண்ட காலத்துக்கு போரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கலாம். இவர்களுக்கு பெரிய பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாது, பொருளாதாரத்தில் நிதி பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் இப்ப இங்கே ரஷ்யாவை பொறுத்த மட்டும் இவர்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு பெரிய அழுத்தமும் தாக்கமும் ஏற்படுகின்றது. இவர்களால் தாக்குப்பிடிக்க முடியுமோ என்று கூட சிலர் கேள்வி கேட்கின்றார்கள். குறிப்பாக இனி சீனாவும் ரஷ்யாவுடைய பக்கத்தில் இருப்பதால் இந்த போரை தொடர்ச்சியாக தொடர விரும்புகிறார்களா இவர்கள் உண்மையிலே?
ஓ என்னென்றால் இதில் வந்து கூட அழிவது வந்து ஐரோப்பாவின் பொருளாதாரம். அமெரிக்கா தான் இதில் போரை முனைப்பாக முன்னெடுப்பதில் முன்னிற்கின்றது அமெரிக்கா. என்றால் அமெரிக்காவுக்கு ஒன்று தெரியும், தனது ஒரு முனைவாக்கப்பட்ட அல்லது ஒரு துருவ அரசியல் வந்து முடிவுக்கு வரப்போகின்றது அல்லது முடிந்து விட்டது என்று அதை மீட்டெடுக்கும் ஒரு நடவடிக்கையாகத்தான் இந்த போரை அமெரிக்கா நடத்த முற்படுகின்றது. இதில் பாதிக்கப்படுவது ஐரோப்பா தான். நீங்கள் கூறியது போலதான் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் தடைகளை ரஷ்யா மீது விதித்திருந்தார்கள். உலகிலேயே அதிக தடைகள் விதிக்கப்பட்ட நாடு ரஷ்யா. ஸ்விஃப்ட் என்ற அமைப்பில் அந்த நிதி பரிமாற்றத்தில் இருந்து கூட நீக்கி இருந்தார்கள். ஆனால் தற்ப அதாவது இந்த வாரம் உலக வங்கி வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் ரஷ்யா வந்து உயர் வருமானம் கொண்ட நாடாக அறிவித்திருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பது டாலர்களை கொண்ட தனிநபர் வருமானம் இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பன்னி பதினாலாயிரத்தி நூற்றி ஐம்பது டாலர்களாக அதிகரித்திருக்கின்றது. அப்ப இது தொடர்பாக Centre for Market Research of the Higher School of Economics என்ற அமைப்பின் தலைவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். ஒரு நாட்டின் பொருளாதாரம் வளரும் போதுதான் அந்த நாட்டின் வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும் என்று சொன்னால் ப்ராஃபிட் அதிகரிக்கும். ப்ராஃபிட் அதிகரித்தால் தான் அந்த தனிநபர்களின் வருமானம் அதிகரிக்கும். எனவே அதாவது கடந்த வருடம் வந்து மூன்று தசம் ஆறு விகித பொருளாதார வளர்ச்சி தான் இதற்குரிய காரணம் என்று சொல்லியும், கிட்டத்தட்ட ஒயில் இப்ப ப்ளூம்பர்க்கை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு ரஷ்யாவின் ஒயில் வருமானம், அந்த எண்ணெய் வருமானம் ஐம்பது விகிதமாக அதிகரித்திருக்கின்றது ஏறத்தாழ. அப்ப இவ இந்த தடைகளும் பெரிதாக வேலை செய்வதாக தெரியவில்லை. ஆனால் அழிவு மிக பாரியதாக இருக்கின்றது. இப்ப பொருளாதார வீழ்ச்சியை பொறுத்தவரையில் ஐரோப்பா மிக கடுமையாக பாதித்திருக்கின்றது. அது அவர்களின் தேர்தலில் கூட எதிரொலிக்கின்றது. பிரான்சில் இடம்பெற்ற தேர்தலாக இருக்கலாம் அல்லது பிரித்தானியாவில் இடம்பெற்ற தேர்தலாக இருக்கலாம். மக்கள் எல்லாவற்றிலும் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஏனென்று சொன்னால் அவ்வளவுக்கு அவர்கள் மிகவும் சப பண்ணிவிட்டார்கள். இந்த பொருளாதார வீழ்ச்சி, விலை உயர்வுகள் எல்லாம், அதாவது கோவிட் பேண்டமிக் வந்து பாரிய அழிவை தந்த பிற்பாடு இந்த உக்ரைன் போர் அதை அதை மிகவும் அந்த நிலைமையை மோசமாக்கி இருக்குது.
ஓம், இதே நேரத்தில் இப்ப அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் அழுத்தத்தை தொடர்ச்சியாக ஏதோ ஒரு விதத்தில் பிரயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஷங்காய் ஒப்பந்த நாடுகள் கூடியிருக்கின்றது. கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன? அந்த கூட்டத்தினூடாக வேறுபட்ட அழுத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஓ அந்த கூட்டத்தில் வந்து சங்காய் கூட்டமைப்பில் வந்து இப்போது பெலாருஸ் புது புதிய நாடாக இணைந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட உலகின் ஜிடிபியில் வந்து இருபது தொடக்கம் இருபத்தைந்து வீத ஜிடிபியை கொண்ட நாடுகள், இப்ப சீனாவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், பல நாடுகள் அதில் அங்கம் வகிக்கின்றன. பொது புதிய நாணயம், அதாவது பிரிக்ஸ்க்கு சங்காய் இவர்ந்த கூட்டமைப்புகள் இணைந்து ஒரு புதிய நாணயத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் டாலருக்கு எதிராக. அப்ப இந்த கூட்டத்தில் பேசிய ரஷ்ய அதிபர் கூறும்போது ஒன்றை கூறியிருக்கின்றார், இந்த நாடுகள், அதாவது சங்காய் கோஆபரேஷன் நாடுகள் என்ற வர்த்தகத்தை பொறுத்தவரையில் தொண்ணூற்றி ரெண்டு வீதமான வர்த்தகம் வந்து டொலர் இல்லாமல் அந்தந்த நாடுகள் அல்லது யுவானோ, ரியா, ரூபிள் இந்த நாணயங்களில் தான் பரிமாற்றம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது சொல்லி பெருமளவாக அவர்கள் இப்போது டொலரில் இருந்து மெல்ல மெல்ல வெளியேறிக்கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் வந்து இப்ப உதாரணமாக அமெரிக்காவை வந்து அமெரிக்காவின் பொருளாதாரம் வந்து டொலர் பேஸ் பொருளாதாரமாக தான் இருக்கிறது. அதனை அழிப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த சாங்காய் கூட்டமைப்பின் தற்போதைய நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, அல்லது பிரிக்ஸின் நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் அதில்தான் பெருமளவில் முனைப்பு காட்டுகிறார்கள். ஏனென்று சொன்னால் மற்றது ஒரு காமன் கரன்சியை உருவாக்குவதற்கு, ஏனென்று சொன்னால் அவர்கள் இப்போது பயப்படுகிறார்கள். அது இவர்கள் பணத்தையும் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் அரிய நடவடிக்கைகளையும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் ஏனைய நாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு என்று சொல்லி. ரஷ்யாவை அந்த போர் ஆரம்பித்தவுடன் ஸ்வெப் என்ற உலக பணப்பரிமாற்ற முறையிலிருந்து அகற்றியது வந்து ஏனைய நாடுகளுக்கு ஒரு அச்சத்தை கொடுத்திருக்கின்றது சொல்லியும், இப்போது அவர்களுக்கு மாற்றீடாக ஒன்றை ஒரு பேக்கப் பிளானாக வைத்திருக்க வேண்டும் என்பதை விரும்புவதால் இந்த சங்காய் கோஆபரேஷனாக இருக்கலாம் அல்லது பிரிக்ஸாக இருக்கலாம், இதற்கு பல நாடுகள் ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கின்றன அதில் சேருவதற்கு. என்றால் அவர்களுக்கு அது ஒரு செகண்ட் ஆப்ஷனாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது.
சீனாவினுடைய இவ்வாறான நிலையில் சீனாவுடைய பொருளாதாரத்தில் தாக்கம் ஏற்பட்டிருக்கின்றது வீழ்ச்சி கண்டிருக்கின்ற என்று மேற்கத்திய நாடுகள் கூறிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் மேற்கத்திய நாடுகளுடைய பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற என்பதில் இந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர்கள் தங்களுக்கு ஏற்றவாறு சில கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்தாலும் அதுதான் நிலைமை இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் எவ்வாறு பார்க்கப்படுகின்றது என்றால், இவ்வளவு முடக்கங்களை கொண்டு வந்து தடைகளை கொண்டு வந்து விட்டார்கள். அப்படி என்றால் இனி இல்லை என்ற ஒரு பாரிய பொருளாதார வீழ்ச்சிக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்து விட்டதா ரஷ்யா?
ஆனால் பார்க்கும்போது அவ்வாறு தெரியவில்லை. ரஷ்யாவின் பொருளாதாரம் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டுதான் செல்கின்றது. அதனை இவ ரஷ்யா கூறினாலும் கூட அதனை ஒரு பக்க சார்பாக கூறுவதென்று கூறுவார்கள். ஆனால் ஐஎம்எஃப்பும் அதனைத்தான் கூறியிருக்கின்றது. உதாரணமாக பார்த்தீர்கள் சொன்னால் ரஷ்யாவின் பொருளாதாரம் மூன்று தசம் ஆறு வீதம் வளர்ந்திருக்கின்றது. பிரித்தானியாவின் பொருளாதாரம் ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்ட் வளர்ந்திருக்கின்றது. ஜெர்மனியின் பொருளாதாரம் ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் என்று கூறுகிறார்கள். அமெரிக்காவின் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் என்று கூறுகிறார்கள். இதில் வந்து பார்த்துக்கிட்டு, ஆனால் இப்போது அவர்கள் முதலில் இந்த போர் ஆரம்பித்த போது கூறினார்கள் ரஷ்யாவின் பொருளாதாரம் ஆஹ் தகர்க்கப்பட்டு விட்டது என்றுதான் கூறியிருந்தார்கள். ஆனால் இப்போது கூறுகிறார்கள் என்னென்றால், இல்லை இல்லை, அவர்களுடைய பொருளாதாரம் போர் சார்ந்த பொருளாதாரமாக வளர்கிறது. ஏனென்றால் இந்த போர் முடியும் போது அவர்கள் உடைத்து விழுந்து விடுவார்கள் என்ற கருத்தை கூறுகிறார். ஆனால் மறுபலமாக பார்த்தால் அவ்வாறு இல்லை. அவர்கள் தமது பொருளாதாரத்தை தொழில்நுட்பத்தையும் ஏனைய ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், அரபு நாடுகளுடன் இணைத்து அதனை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப ரஷ்யாவின் எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்களுக்கு கூட அவர்கள் அனுப்புகின்ற உதிரிப்பாகங்களை நிறுத்தியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்துக்கு ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட இயந்திரங்கள், உதிரிப்பாகங்கள் தேவை. அதில் இரு ஆயிரத்தி இருநூறை ரஷ்யா தயாரித்தாலும் இருநூறை இறக்குமதி செய்து கொண்டுதான் இருந்தது. இப்போது அவர்கள் கூறுகிறார்கள், இன்னும் ஒரு இரண்டு வருடங்களில் முற்று முழுதாக தாங்கள் தங்களிலேயே தங்கி நிற்போம். அதே போலதான் இந்த போர் கல உற்பத்தியும் கிட்டத்தட்ட போ உண்மையில் இவர்கள் கூறுவது போல ஒன்று போர் பொருளாதாரம் அதிகரித்துத்தான் செல்கின்றது. ஏனென்றால் கிட்டத்தட்ட போர் உற்பத்தி கிட்டத்தட்ட நாற்பது வீதம் அதிகரித்திருக்கின்றது. அதில் உள்வாங்கப்படுகின்ற வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள், வருமானம் எல்லாம் அதிகமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் மறுபடமாக அவர்கள் தங்கள் கோதுமை ஏற்றுமதியாக இருக்கலாம், அல்லது எரிபொருள் ஏற்றுமதியாக இருக்கலாம், தொழில்நுட்பமாக இருக்கலாம். இந்தியாவுடன் கூட அவர்களின் வர்த்தகம் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு பில்லியனை எட்டி இருக்கின்றது. சீனாவுடன் இருநூறு பில்லியனுக்கு மேல் கடந்து விட்டது. அதே போல ஈரானுடன் ஐந்து பில்லியனுக்கு மேல், இப்படி சவுதி அரேபியா என்று சொல்லி அவர்கள் ஏற்கனவே, அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவர்கள் உக்ரைனின் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்த போதே அவர்கள் இந்த போருக்கு தங்களை தயார்படுத்தி விட்டார்கள். இந்த போரை அவர்கள் கடந்த கிட்டத்தட்ட கடந்த எட்டு வருடங்களாக ஒரு தயார் நிலையில் வைத்துத்தான் இந்த போரை ஆரம்பித்திருக்கு. எனவேதான் அவர்களின் பொருளாதாரம் வந்து இவ்வளவு அழுத்தங்களுக்கு மத்தியிலும் தாக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கு.
சீனாவுக்கும் தாய்வானுக்கும் இடையில் போர் ஆரம்பிப்பதற்கான ஒரு நேரம் வந்திருக்கின்ற என்று நீங்கள் கருதுகிறீர்களா? குறிப்பாக சட்டவிரோதமாக மீன் பிடிக்கப்பட்ட ஒரு படகை கைப்பற்றிவிட்டு வைத்திருக்கின்றது என்று சீனா கூறுகின்றது. அதே நேரத்தில் வாஷிங்டனும் பெய்ஜிங்கும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக ஏதாவது அறியக்கூடியதாக இருந்ததா?
ஓ சீனாவை சீனா வந்து இப்ப அண்மை இந்த வாரம் கூட கிட்டத்தட்ட முப்பது சீனாவின் விமானங்களை தங்கள் கட தங்கள் வான்பரப்பில் அவதானித்ததாகவோ தாய்வான் கூறியிருக்கிறது. அப்ப தாய்வானை வந்து சீனா இப்போது ஒரு போரை ஆரம்பிப்பதற்கு சீனா விரும்பவில்லை போலதான் தெரிகின்றது. இப்போது இருக்கின்ற இந்த ரஷ்யா, அதாவது உக்ரைன் ரஷ்ய போர், மற்றது பாலஸ்தீன இஸ்ரேல் போர் வந்து இந்த மேற்குலகம் மற்றுமொரு போருக்குள் செல்ல விடாத ஒரு அழுத்தத்தை கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இவர்களை பொறுத்தவரையில் இவர்களின் பிரதான இலக்கு சீனா தான். ஆனால் சீனாவில் முதல் கை வைக்க முதல் சீனாவின் நண்பனான ரஷ்யாவை பலவீனப்படுத்த வேண்டும் என்றுதான் உக்ரைன் போர் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இப்போது அதற்கு இவர்கள் மூழ்கி விட்டார்கள். அப்ப இந்த நிலையில் தான் இப்போது தாய்வான் போர். ஆனால் தாய்வான் போர் ஒன்று ஆரம்பித்தால் அமெரிக்கா நேரடியாக களம் இறங்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் அது அந்த போரில் தாய்வானை பொறுத்தவரையில் சில நாட்களிலே அவர்களால் நின்று பிடிக்க முடியாது என்பது தெளிவானது ஒன்று. அமெரிக்கா கை கொடுக்காது விட்டார். ஆனால் அமெரிக்காவும் இந்த போரை வெல்லுமா என்பது மிகப்பெரிய சிக்கலாகத்தான் இருக்கின்றது. பிலிப்பைன்ஸில் தான் அவர்கள் தளத்தை வைத்திருக்கிறார்கள். இப்போது பிலிப்பைன்ஸும் சீனாவும் ஒரு நெருக்கமான நிலைக்கு மீண்டும் வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. ஆனால் இவர்கள் இப்ப அமெரிக்கா வந்து இவ்வாறு சீனாவை சுற்றி தங்கள் தளங்களை அமைத்துக் கொண்டிருக்கின்ற அதே சமயம் இப்போ அமெரிக்காவின் ஊடகம் ஒன்று கூறியிருக்கின்றது, சீனாவின் புலனாய்வு தளம் ஒன்று கியூபாவில் அமைக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்காவின் Center for Strategic and International Studies என்ற அமைப்பு வந்து அண்மையில் கருத்தை வெளியிட்டிருக்கு. இந்த தளம் வந்து கியூபாவில் இருக்கின்ற புலனாய்வு தளம் வந்து அமெரிக்காவின் குவாந்தமானோ கடற்படை தளத்திலிருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாகவும், இது வந்து ஒரு ஒரு எலக்ட்ரானிக், அதாவது இலத்திரனியல் புலனாய்வு தளம் என்பதால் அமெரிக்க படையினரின், அமெரிக்க பொருளாதார மையங்களின், அமெரிக்க மக்களின் தொடர்பாடல்களை இவர்கள் ஒட்டு ஒட்டு கேட்கலாம் அல்லது அதனை தங்கள் நாட்டுக்கு அனுப்பலாம் என்று கூறியிருக்கிறார். ஆனால் சீனா ஒன்றை கூறியிருக்கின்ற சீனாவின் வெளிவிவகார அமைச்சரகம் அதை மறுத்திருக்கின்றது. அமெரிக்காவின் ஊடகங்கள் இவ்வாறு பொய்யான பிரச்சாரங்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதாக கூறியிருக்கிறார்கள். அதே சமயம் International Research Institute of Global Cyber Space Governance என்ற ஒரு அமைப்பு, அதாவது சீனாவின் அமைப்பு, அது ஒன்றை கூறியிருக்கின்றது.
சீனா தாய்வானில் அல்லது பிலிப்பைன்ஸில் அமெரிக்கா தளங்களை அமைத்து வைத்திருப்பது ஒரு குற்றமாக தெரியவில்லை. ஆனால் கியூபாவுக்கும் எங்களுக்கும் இடையிலான உறவுகளை உடைப்பதற்காக இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை இவர்கள் கூறுகிறார்கள். இப்ப இப்ப என்னென்றால் இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப ரஷ்யாவின் நீர்மூழ்கி கப்பல்கள் அண்மையில் கியூபாவுக்கு சென்றது. இப்போது அந்த கப்பல்கள் வெனிசுலாவுக்கு சென்றிருக்கின்றன. இப்போது இவர்களும் அமெரிக்காவுக்கு அண்மையான பகுதிகளில் ஒரு தங்கள் படைகளை படைத்துறை களங்களை நகர்த்தி ஒரு அழுத்தங்களை கொடுப்பது போலதான் தெரியும்.
மிகவும் சுருக்கமாக இப்ப பிரிக்ஸ் அமைப்பு, ஷங்காய் ஒப்பந்த நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா போன்ற நாடுகள், பிரித்தானியா போன்ற நாடுகள், இவை எல்லா எல்லா நாடுகளையும் பார்க்கும் பொழுது பெரிய ஒரு அமுக்கத்தை இவர்கள் எதிர்கொள்வது போல் இருக்கின்றது. உலக ஒழுங்கில் ஏதாவது ஒரு மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் காணப்படுகிறதா?
உலக ஒழுங்கு வந்து குழம்பி போய்விட்டது. இது மீள் ஒழுங்கு செய்வதற்கு செய்யும் போது பல நாடுகளில் பாரிய அளவு பிரச்சனைகள் உருவாகித்தான் இது ஒரு மீள் ஒழுங்குக்கு வரும் போல் இருக்கிறது. பொருளாதாரமும் சீர்குலைந்து விட்டது. இப்ப இனிமேல் பொருளாதாரம் ஒரு மைய ஒரு மையப்பட்ட பொருளாதாரமாக இருக்காது, இரண்டு துருவங்களாகத்தான் இருக்க போகின்றது. அதுவும் இனிமேல் இந்த பொருளாதார மையத்தில் பாரிய தாக்கத்தை உண்டு பண்ண போகின்றது. இப்ப வேர்ல்ட் பேங்குக்கு இணையாக அவங்க ஒரு நியூ டெவலப்மெண்ட் பேங்க் என்றதை கொண்டு வர போகிறார்கள் போல தெரிகிறது குளோபல் சவுத். அப்ப இனி வந்து பொருளாதார மிரட்டல்களோ அரசியல் மிரட்டல்களோ படைத்துறை மிரட்டல்களையோ மேற்குலகம் வந்து முன்னதாக முன்னது செய்தது முன்னர் செய்தது போன்று செய்ய முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது.
மேற்கத்திய நாடுகளை பொறுத்தமட்டில் அவர்களுடைய வழியில் சில விடயங்களை நடத்தாவிட்டால் அவர்கள் புதிதாக அமைப்புகளை உருவாக்குவார்கள், புதிதாக திட்டங்களை கொண்டு வருவார்கள். அப்படி ஒரு நிலைமை, ஏனென்றால் அமெரிக்கா, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை பொறுத்தமட்டில் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து மெது மெதுவாக சில விடயங்கள் விலகி கொண்டு போகின்றதை அவதானிக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் வித்தியாசமான ஒரு பரிணாம, சின்ன சின்ன போர்கள் சில சில நாடுகளில் வெடித்து அது குழப்பத்தை ஏற்படுத்தி மீண்டும் தங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு செயல்படுவதற்கான ஏதாவது வாய்ப்புகள் தெரிகிறதா?
நிறைய இருக்கின்றது. ஏனென்றால் இப்ப உண்மையில் பொலிவி பொலிவியாவில் இடம்பெற்றது, ஆஜர்பைஜான், ஆர்மேனியாவில் இடம்பெற்றது என்று பல நாடுகளில் இவ்வாறான ஒரு நிலையை தோற்றுவிக்க முற்பட்டு நிற்கிறார்கள், இலங்கை உட்பட. எனவேதான் இப்ப பயங்கரவாதத்தை தாங்களாக உருவாக்க முற்பட்டுகிற முற்பட்டு நிற்கிறார்கள். இந்த நிலையத்தான் அவர்களும் அதற்கு கவுண்டராக. உதாரணமா பார்த்தீங்கன்னா இப்ப ரஷ்யாவுடைய அறிவித்திருக்கிறது, தலிபான்களுடன் ரஷ்யா இணைந்து பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட போவதாக. ஆஹ் கட்சியத்தில் உண்மையில் பயங்கரவாதிகளாக இவர்கள் தலிபானைத்தான் கையை காட்டுவது, அவர்களையே இவர்கள் பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கையில் இணைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இரண்டு பகுதியும் ஒன்றை ஒன்று கவுண்டர் பண்ணும் ஒரு முயற்சியாக இருக்கின்றது.
வரலாற்றில் அப்படித்தான் இவர்கள் செய்து கொண்டு வந்தார்கள். தலிபானை உருவாக்கியவர்கள் யார்? தங்களுடைய தேவைக்காக உருவாக்கினார்கள், பிறகு அப்படியே திருப்பி விட்டார்கள். வரலாற்றை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் எல்லாமே மேற்கத்திய நாடுகளினால் உருவாக்கப்பட்டது. அதனால் தான் அந்த கேள்வியை கேட்டேன். இப்பொழுது அவர்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து நிறைய விடயங்கள் விலகிச் செல்வதை அவர்கள் உணர்கிறார்கள். அதனால் மீண்டும் உலகத்தில் ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தி அந்த கட்டுப்பாட்டை தங்களுக்கு கொண்டு வருவதற்காக முயற்சிக்கிறார்கள் என்ற அந்த காரணத்துக்காகத்தான் அந்த கேள்வியை கேட்டேன்.
அவ்வாறுதான் அவ்வாறுதான் இவர்களின் உலக இயக்கம் இதுவரையில் இயங்கி வந்திருந்தது.
நன்றி. இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர், இனி சீனாவில் அவர்களுடைய நகர்வு தொடர்பாகவும் உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம். அரசொலி.
நன்றி, வணக்கம்.